அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி லக்னத்தில் உள்ள ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் பலம் உண்டு. இந்த ஜாதகருக்கு அசையா சொத்துக்கள் உண்டு. இந்த ஜாதகர் தன்னுடைய சுய முயற்சி மூலமாக சொத்துக்கள் வாங்குவார். இவர்கள் முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடாது. குவாரி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏஜென்சி போன்ற தொழில்கள் செய்யலாம். பிறந்தவுடன் ஒரு வழக்கு விபத்து இருக்கும். இவர்களுக்கு ஆராய்ச்சி கல்வி மேன்மை தரும். மற்றவர்கள் திருமண விஷயத்தில் இந்த ஜாதகர் தலையிடக்கூடாது. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.